இந்தியாவுக்கு கங்க்ராச்சுலேஷன். பெண்கள் கிரிக்கெட்டு வேர்ல்டு கப்பு சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேர்ல்டு கப்பு வின் பண்ணிடுச்சு. பெண்கள் வேர்ல்டு கப்பு வின் செமிஃபைனல் ஆஸ்திரேலியாவை சூப்பராக வின் பண்ண வின் பண்ணுச்சு. இன்னைக்கு ஃபைனலில் வந்து சவுத் ஆப்பிரிக்காவை அடித்து நொறுக்கி வின் பண்ணிடுச்சு India woman cricket. Congratulation congratulation. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எழுபத்தி மூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து வேர்ல்டு கப்பில் இது வரைக்கும் இந்தியா ஜெயித்ததே இல்லை. சவுத் ஆப்பிரிக்காவும் ஜெயித்தது இல்லை. பாவம், அவங்க ஃபைனல் வரைக்கும் வந்து அவங்க தோற்றுட்டு போடுறாங்க. சங்கடமாக இருக்குது. இதே மாதிரி வந்து ஆஸ்திரேலியாவும் இந்தியா இங்கிலாந்து வந்து ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் தான் அதிகம் கப் வேர்ல்டு கப்பு பெண்கள் வேர்ல்டு கப்பு வாங்கியிருக்கு. ஆஸ்திரேலியா வந்து பதினோரு தடவை வந்து வேர்ல்டு கப்பு பெண்கள் வேர்ல்டு கப்பு வந்து உமன் வேர்ல்டு கப்பில் வந்து ஆஸ்திரேலியா பதினோரு வாட்டி கப்பு அடித்து மெடல் வாங்கியிருக்கு. இங்கிலாந்து ஒரு நான் ஏழு வாட்டி வாங்கியிருக்கு. நியூசிலாந்து வாங்கியிருக்கு. இந்த மூணு நாடு மட்டும்தான் வாங்கியிருந்தது. இன்னைக்கு முத்திரை பதிச்சது இந்தியா. இந்தியாவுக்கு கங்க்ராச்சுலேஷன். இந்தியா வந்து பெண்கள் வந்து நல்லா துடிப்பாக விளையாடி அதிக நிதி தீப்தி சர்மா வந்து நல்லா ஒரு ரெண்டு விக்கெட்டும் குரூஸ் ரன்னு எடுத்து கொடுத்து ஆட்ட நாயக விருதை பெற்றார். உமன் கிரிக்கெட்டில் வரலாறு மிக்க நல்ல மே ஆடி வின் பண்ணி கொடுத்தது. எத்தனை காலங்கள் கனவு இந்தியாவுக்கு. இதுவரைக்கும் பெண்கள் வேர்ல்டு கப்பில் வந்து உமன் வேர்ல்டு கப்பில் வந்து இது வரைக்கும் வின் பண்ணினது இல்லை. உமன் வேர்ல்டு கப்பில் கிரிக்கெட்டில் வந்து இது வரைக்கும் வின் பண்ணின இல்லாத டீமு. இந்த மாதிரி வந்து அதிக ரன்னு அடிச்சிருக்குது. வந்து சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் அதிக ரன்னு அடித்து ஐநூறுக்கு மேலே ரன்னு அடிச்சிருக்கிறது.
वो bowlers group की कैप्टन के साथ मीटिंग हो रही थी और किस रणनीति के तहत अल्टीमेटली वो पल आपने।
South Africa captain most run அடித்து வெற்றி பெற்று கொடுத்திருக்கிறார். இந்தியாவின் வேர்ல்டு கப்பு கனவுக்கு முற்றுப்புள்ளி வைத்து இன்று வெற்றி பெற்றது.
World Cup with the likes of Marizanne.
இதில் most run அதிக வேர்ல்டு கப்பு அடித்தது ஆஸ்திரேலியாவும், இரண்டாவது இங்கிலாந்தும், மூணாவது நியூசிலாந்தும் தான்.
Because it is India who are now the first-time champions of the I C C Women's Cricket World Cup here in twenty twenty-five.
ஆசிய கண்ட்ரிலே India first first cup அடிச்சிருக்கிறது.
We'll take a short break. Don't go anywhere. When we come back, Mel Jones will be in the presentation.
இங்கிலா ஸ்ரீலங்காவும் இந்தியாவும் சேர்ந்து இந்த வாட்டி சீசனு வேர்ல்டு கப்பு நடத்தியது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த மண்ணில் இந்தியா வெற்றி பெற்றது சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்தி ஃபைனலில். மொதல் நாலு செமிஃபைனலில் நாலு டீமு வந்ததில் ஆஸ்திரேலியா தான் அதிக ஃபஸ்ட்டில் இருந்தது. இங்கிலாந்து ரெண்டாவது இருந்தது. மூணாவது சவுத் ஆப்பிரிக்கா
Shah. It is the women in blue.
வந்து ஃபஸ்ட்டு இருந்த ஆஸ்திரேலியாவும் நாலாவது இருந்த இந்தியாவும் மோதி
Time. The hands are there
Time to get behind
நல்லா
with the camera in it,
your team.
போராடி
with Kranti Gaud, not with
The
வந்து ஜெமி ஜெமிகா வந்து அடித்து
Jemima Rodrigues.
Indian women's cricket team with their very first I C C Women's Cricket World Cup trophy.
ஃபைனலுக்கு வந்தது. first செமிஃபைனலில் வந்து England south Africa modi south Africa captain நல்லா ரன் எடுத்து சவுத் ஆப்பிரிக்கா ஃபைனல் வந்து இன்னைக்கு ரன் எடுத்து சவுத் ஆப்பிரிக்கா ஃபைனல் வந்து இன்னைக்கு ஃபைனலில் இந்தியா அபார ஐம்பத்தி ரெண்டு ரன்னு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.
Introduce and invite South Africa team to come up to collect up their runners-up medallions.
இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு run அடிச்சிச்சு India. வந்து ஆஸ்திரேலியா வந்து இது சவுத் ஆப்பிரிக்கா இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்னில் ஃபைனலில் தோல்வியை தழுவியது.
Presenting the medallions, Doctor Mohammed Moosajee, Cricket South Africa Vice President and I C C Board Director, and Miz
India இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரன் அடித்தது. இந்த சீசனில் அதிக ரன் அடித்து அதிக ரன் எடுத்தது வந்து சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன். அதே போல் அதிகம் பவுலிங்கில் வந்து பவுலிங்கில் விக்கெட் அதிகம் எடுத்தது நம்ம இந்திய பிளேயர் நிதிஷ் சர்மா எங்களுக்கு மெடல் கொடுத்து பரிசு வழங்கப்பட்டது. இந்த சீசனில் அதிக வேர்ல்டு கப்பில் முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் தொடங்கி இதுவரை கப்பு அடிக்காத இந்தியா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கப்பை நிறைவேற்றி வெற்றி பெற்றது. கங்க்ராச்சுலேஷன். எல்லாரும் உற்சாகமாக உற்சாகமாக இந்தியா மக்கள் இருக்கிறார்கள்.